அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு vlog video தான் ஷேர் பண்ணுறேன். இது என்ன வீடியோன்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்ட் 1 போட்டுட்டேன். இது வந்து பார்ட் 2 வீடியோ. அதாவது எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அம்மா வீட்டுக்கு போன vlog video தான். எங்கள் ஊர் பள்ளியில் இருக்கிற ஹஜரத்துக்கு நைட்டு சாப்பாடும் எங்கள் வீட்டில் தான் இன்னைக்கு. ஸோ அகலுக்கு தான் பசியார எடுத்து வச்சிருக்கிறோம். அகலுக்கு கொடுத்து விட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா தம்பி ஒய்ஃப் வந்து அந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அகலுக்கு கூட சும்மா பேசிட்டு அகலுக்கு கம்பெனி கொடுத்துட்டு உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கியாச்சு. அடுத்த நாள் காலையில தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்தேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்ட்டு பார்த்தீங்கன்னா,
இது ஒரு இது மாதிரி அடர்ந்த காட்டுலலாம் போனால் எப்படி இருக்கும், நல்லா இருக்கு.
எங்கள் அம்மா வீட்டில் ஒரு 2 டேஸ் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாள் வந்து எப்படி சூப்பராக போணுச்சுங்கிறது நீங்கள் முன்னாடி வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. இது வந்து அடுத்த நாள் காலையில் ஒரு 8:30 8:45 இருக்கும். அந்த டைமில் எடுத்த வீடியோ தான். இப்போ நான் எங்கே போகிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட அம்மா அப்புறம் நம்ம ரெய்ஹானா தம்பியோட பொண்ணு 4 பேரும் தான் கிளம்பி போகிறோம். அம்மா வீட்டுக்கு வந்தாலே எனக்கு வந்து அம்மா ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன டவுன் இருக்குது. அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நான் எப்போவுமே நினப்பேன். ஸோ அங்கே தான் வந்திருக்கிறேன். பஸ்ஸில் தான் வந்தோம். பஸ்லேருந்து இறங்கின உடனே கொஞ்சம் தூரம் நடந்து உள்ள வரணும். வந்ததுக்கு அப்புறமா நிறைய இங்கே ஷாப் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெய்ஹானாவுக்கு நைட்டி எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். நைட்டி எதுவும் சரியாக செட் ஆகலை. அதுக்கப்புறம் செப்பல் வாங்கலான்னு சொல்லிட்டு ரைஹானாக்கு, எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு 3 பேருக்குமே செப்பல் வாங்கினோம். சும்மா இது வந்து கம்மி ரேட்டு தான், வீட்டுக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அம்மா வீட்டுக்கு வரேன் அப்படின்னாலே இங்கே வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு தான் வருவேன். இப்போ எங்கள் 3 பேருக்கும் செப்பல் சூஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சாரீ வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு சும்மா பார்த்தேன். அந்தளவுக்கு எனக்கு எதுவும் பிடிக்கல. ஆனால் இதில் நம்ம ரொம்ப டைம் எடுத்து தேடி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து தையல் கற்றுக்கிறவங்களுக்கு இல்லை ஃப்ராக் ஏதாவது தச்சு பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீலாம் ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ஷாப்லேருந்து வெளியில் வந்தாச்சு. நான் ஊர்லேருந்து வரும்போது லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அடுத்து சூப்பர் மார்க்கெட்டு கிட்டனையும் வந்தாச்சு. இப்போ உள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காரைக்காலில் வாங்குகிற பொருளும் அங்கே வாங்குகிற பொருளும் ரேட் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தேவையான பொருள் மட்டும் நான் லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த ரேட்டு டிஃப்ரெண்ட் பார்த்து நான் வாங்கிட்டு இருந்தேன். அதாவது இங்கே ஒரு சில பொருள் வந்து ரேட் அதிகமாக இருக்கும், அதே பொருள் வந்து அங்கே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு இருந்தேன்.
நம்ம ரைஹானா குட்டி பார்த்தீங்கன்னா அவளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்குறதுக்கு தனியாக வந்து அக ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தா.
ஃபஸ்ட்லேயே இருக்கு பாரு, இங்கிலீஷில் போட்டிருக்கோம். ஆ ஆமாம், 1 கிலோ 165 ரூபா.
வர வர ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற எழுத்தெல்லாம் சரியாக தெரியவே மாட்டேங்குது. அதுக்காக தான் கண்ணாடி போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற லிஸ்ட்டில் வந்து எல்லாமே நான் கரெக்டாலாம் எழுதிட்டு வரல, என்னோட ஞாபகத்துக்காக சும்மா எழுதி எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம ரைஹானாவை பார்த்தீங்களா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கா. நான் வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்கி இங்கே வச்சுருக்கேன். நானும் ஒரு பக்கம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு பில் வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ பில்லெல்லாம் பே பண்ணிட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்லேருந்து வெளியில் வந்தாச்சு. பக்கத்துலேயே இன்னொரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கேயும் போகணுன்னு சொல்லிட்டு நம்ம ரைஹானா சொன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கும் இப்போ வந்தாச்சு. இதுக்கப்புறமா எந்த திங்ஸும் நான் வாங்குற மாதிரி இல்லை, எல்லா திங்ஸும் வாங்கிட்டேன். எனக்கு எந்த வேலையும் இல்லை. அதனால நான் வாங்கின திங்ஸை கையில் வச்சுட்டு வெளியிலேயே நின்றுட்டு இருந்தேன். அம்மா, தம்பி, பொண்ணு, நம்ம ரைஹானா 3 பேரை மட்டும் இந்த சூப்பர் மார்க்கெட்டு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தா.
நீ போய் பார்த்து வாங்கிட்டு பில்லு போட்டுட்டு வா.
இப்போ 3 பேரும் திங்ஸ்லாம் வாங்கிட்டு பில் வந்து பே பண்ணிட்டு இருந்தா. நான் வெளியில நின்றுட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
இது என்னது? இது என்ன ஒரு டப்பா வேறு வாங்கியிருக்கா? எனக்கா?
ரைஹானாகளுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு எனக்கு ஒரு குட்டியாக ஒரு பிளாஸ்டிக் டப்பா ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தா. ஸோ பிள்ளை ஆசையாக வாங்கி கொடுக்கும், நானும் வாங்கிக்கிட்டேன்.
இதை புரி
பொறுமையாக அவ்வளோதான் தெரியுது.
எட்டுங்க.
ஐஸ்கிரீம் பார்த்து எடுத்தேன் ஆள் பண்ண அம்மா.
ம்.
தும்போ.
செகண்டாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்தோம் பார்த்தீங்களா, அங்கே அம்மா வந்து எல்லாருக்கும் ஐஸ் வாங்கிட்டு வந்தாஹா. அந்த சூப்பர் மார்க்கெட் பக்கத்துலேயே நின்று எல்லாருமே சாப்பிட்டோம். பர்ச்சேஸ் பண்ண வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடாம போவே மாட்டோம். நாங்கள் 3 பேரும் ஒரே ஃப்ளேவரில் வாங்கிக்கிட்டோம். நம்ம ரைஹானா மட்டும் வேற ஒரு ஃப்ளேவரில் வாங்கிக்கிட்டா. இங்கே நின்று சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவுன் தான், பட் வந்து ஓரளவுக்கு எல்லா தேவையான பொருளுமே கிடைக்கும். அதாவது இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கிராமத்துல இருந்தும் இங்கே தான் வந்து எல்லா திங்ஸுமே வாங்குவாஹா.
ஆஃபி கேமரா பார்த்தா ஃபேஸ் ரியாக்ஷனே மாறிடுச்சு.
அடுத்து பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு எங்கள் ஊருக்கான பஸ்ஸும் வந்துருச்சு, கிளம்பியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பஸ்ஸுக்காக 1 ஹவருக்கு மேலேயே இங்கே வந்து வெயிட் பண்ணோம் பஸ் ஸ்டாப்பில். ஏன்னா எங்கள் ஊருக்கு வந்து அடிக்கடி பஸ் எல்லாம் கிடையாது, டைமுக்கு தான் பஸ்ஸு. அதாவது எங்களை காலையில் இறக்கி விட்டு போணுச்சு இல்லையா, இதே பஸ்ஸு தான் மதியானத்துக்கு வரும். ஸோ அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் வரணும். அதனால நாங்கள் ஒரு 1 ஹவர் வந்து வெயிட் பண்ணி தான் அந்த பஸ்ஸில் வந்து ஊருக்கும் வந்தாச்சு. வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து இறால் கொழுக்கட்டை செய்யலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம பாரம்பரியமான இந்த இறால் கொழுக்கட்டைக்கான டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன், லாங் வீடியோவும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நானும் என்னோட தம்பி ஒய்ஃபும் சேர்ந்து தான் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதாவது இப்போ கொழுக்கட்டை வந்து உருட்டி எடுத்து வச்சிட்ருக்கோம். இது அப்படியே வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலே ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். அப்போ வந்து நம்ம எப்போதும் பார்க்குறத விட சீக்கிரமாக சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு கிளம்புவோம். நிலா வெளிச்சத்தில் கொல்லையில தான் உட்காந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம். நான் வந்து தம்பி பசங்களெல்லாம் உட்கார வச்சு ரைஹானா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து எல்லாருக்கும் கதை சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கதை சொல்லுவேன் அப்படின்ட்டு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தெரிஞ்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுவேன். பசங்களும் பார்த்தீங்கன்னா அடுத்து கதை சொல்லுங்க, அடுத்து கதை சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பேன் பசங்களோட உட்காந்து. இந்த லெமன் வந்து அம்மா வாங்கி வச்சிருந்தாங்க. இது எங்கள் ஊரில் காய்ச்ச லெமன் தான். ஒரு வீட்டில் வித்துட்டு இருந்தாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாங்க. உனக்கு வேணா எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு 4-5 லெமன் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். மீதியெல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்தாச்சு அம்மாவுக்காக. அடுத்து இங்கே கொலக்கட்டையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு என்னோட அத்தாவுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அத்தாவுக்கு எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இப்படி தான் போணுச்சு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து வர சொல்லியிருந்தேன். ஸோ வந்து எங்களை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில் தான் இந்த வீடியோ எடுத்தேன். அம்மா வீட்டு கொல்லையில் பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான பழம் வந்து நிறைய இருந்துச்சு. அது வேஸ்ட்டாக காக்கா தான் கொத்தி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. எங்களால் பறிக்க முடியல, ஏன்னா ரொம்ப தூரமாக இருந்துச்சு, ரொம்ப ஹைட்டில் இருந்ததுனால பறிக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ண முடியலை. சரி காக்கா சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லி வீடியோ எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணேன். ஃபோனில் வந்து சுத்தமாக இடமே இல்லை, அதனால வீடியோ எடுக்க முடியல. நம்ம ரைஹானா வாங்கிட்டு வந்த திங்ஸை தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். அந்த ஸ்நாக்ஸ்லாம் அது வந்து ஜஸ்ட்டு ஒரு 1 செகண்ட் தான் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். டக்குன்னு வந்து ஸ்டோரேஜ் ஃபுல் அப்படின்னு காட்டவும் எடுக்க முடியல. அதனால சின்னதாக ஒரு கிளிப்பிங் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது மட்டும் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து நான் வாங்கிட்டு வந்த மளிகை சாமான்லாம் இதுதான். டீட்டெயிலாக என்னால் காட்ட முடியல. ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் இன்ஷால்லா மீட் பண்ணலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.